ஸோ நீங்க சொல்லுங்க எப்படி இருக்கும்? அவங்க ரெண்டு பேர் இருக்காங்க.
இல்ல, அந்த எடுக்கிற சீனை பொறுத்து தான். இப்ப சாதாரணமா ஒரு லவ் மாண்டேஜ்லாம் எடுக்கிறாங்கன்னா எல்லாம் ஜாலியா பேசிட்டு சிரிச்சுட்டு எடுப்பாங்க.
ஓகே.
இப்போ அந்த ஃப்ரெண்டு சாகுற மாதிரிலாம் ஒரு சீன் இருந்துச்சுல, அதெல்லாம் உண்மையாலுமே அங்க வந்து ஒரு ஏதோ ஒரு இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் சீன் நடக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
ஆமா.
அதனால அந்த அந்த மாதிரி இடம்லாம் இருக்கும்போது ரொம்ப டென்ஸ் டென்ஸ்டா இருக்கும். ஏன்னா ஃபுல்லா ஒரு சிங்கிள் ஷாட்ல போவாரு, ஒருத்தவங்க மாறினாலும் பிரச்சனை ஆயிடும். அந்த மாதிரி இடம் வந்து அப்படியே இங்க நம்ம இதுல ஸ்கிரீன்ல பாக்குறோம்ல, ஒரு சீன் பாக்குறோம்னா அப்படியே தான் இருக்கும். நேர்லயும் ஓடுறோம் சுடுறோம் எல்லாமே அப்படியே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சீன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஆல்மோஸ்ட் நம்ம அதை பண்ற மாதிரியே இருக்கும் அங்க.
ஓகே.
ஸோ அந்த டைம்ல செட் வந்து ரொம்ப பரபரப்பா இருக்கும். மற்றபடி நார்மலா மாண்டேஜ் இதெல்லாம் எடுக்கிறாங்கன்னா நான் எல்லாருமே கேஷுவலா ஜாலியா தான் இருக்கும்.
ஓகே. ஏதாச்சும் ஒரு பர்டிகுலர் சீன் ஞாபகம் இருக்கா? பயங்கர பரபரப்பா இருந்துச்சு.
அதுதான் அந்த ஃப்ரெண்டு செத்துன்னு.
அந்த சீன் இது இதை தாண்டி வேற ஏதாச்சும் கஷ்டமான சீன் இருந்திருக்கும். மலைப்பகுதிகளில் ஷூட் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கும்போது கஷ்டமான scene.
ஆ அதுதான். அது ஃபுல்லுமே அந்த ஃபுல்லுமே கஷ்டமானது தான். அந்த அந்த டிராவல் ஃபுல்லுமே நம்ம ஸ்க்ரீன்ல தெரியறத விட அந்த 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 டெரைன் இன்னுமே இதா இருக்கும்.
Okay.
இன்னுமே ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா அந்த டிராவல் பண்ணி இப்போ டிராவல் தான் பிரச்சனையேங்க. நம்ம ரூம்லேருந்து அந்த மலை கீழே போறதுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும்.
Okay.
அங்கேருந்து மேலே போறதுக்கு ஒன் ஹவர் ஆகும். ஸோ ஷூட்னா முன்னாடி ரெண்டு மணி நேரம், பின்னாடி ரெண்டு மணி நேரம் இதுலேயே போயிடும். அதுவும் மேலே வந்து அந்த இந்த ஜீப்ல தான் போவாங்க. இப்படியே தான் ஆடிட்டே தான் போவோம் ஃபுல்லா அப்பா அப்படின்னு ஆயிடும். ஷூட் போகும்போது கூட ஜாலியா இருக்கும், சரி ஷூட் போறோம் அப்படின்னு. வரும்போது தான் அப்படியே ரொம்ப டயர்டா இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி கஷ்டம் தான் இருந்துச்சு.
Okay.
மற்றபடி அங்க போயிட்டா அந்த சீனுக்குள்ள போயிட்டா அது ஒண்ணுமே தெரியாது நமக்கு. ஏன்னா சேதுண்ணா இருக்காங்க, vetrimaaran சார், சூரியன் எல்லாம் இவங்கெல்லாம் இருக்கும்போது நமக்கு அந்த அந்த இதுவே இருக்காது.
Okay.
எப்பயுமே ஒரு
Okay.